மதிய வணக்கம். Nellai Life மூலமா இன்னைக்கு கிளாஸ் எடுத்துறோம். உங்களுக்கு நீங்க பிளஸ் டூ முடிச்சுட்டு நீங்க ஸ்கூல்ல விட்டு போறீங்க, அதுவும் ஒன்று சுத்தமல்லியில் உள்ள கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் நீங்க. ஸோ உங்களுக்கு ஆஃப் டே நம்ம லைஃப் ஸ்கில் எஜுகேஷன் பத்தி, ஹையர் ஸ்டடிஸ் பத்தி கிளாஸ் எடுத்தோம் இல்லையா? அதை பற்றி உங்களுடைய புரிதல் உங்களுக்கு எப்படி இருந்தது கிளாஸ், உங்க புரிதல் எப்படி இருந்ததுங்கிறத கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.
நல்லா ஹாப்பியாக இருந்தது, மோட்டிவேஷனாக இருந்தது. அடுத்து எனக்கு தெரியாத கற்றுக்கிட்டேன். சோசியல் மீடியானா ஒரு படிப்புனே எனக்கு தெரியாது. அது இப்போ அங்கே வந்ததுனால கற்றுக்கிட்டேன். நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப ஜாலியாக இருந்தது. அப்புறம் பாடம் அந்த மாத்திரைன்னு சொன்னாங்கல்ல, அது வந்து அது வந்து ரொம்ப போர் அடிச்சதுன்னா ரொம்ப ஜா அடுத்து போர் அடிச்சுன்னா அடுத்து இந்த அண்ணன் விளையாட்டு சொன்னாங்க. அது நல்லா இருந்தது, செம்மையாக இருந்தது.
இன்னைக்கு ரொம்ப சூப்பராக இருந்தோம். நாங்கள் ரொம்ப ஜாலியாக பேசினோம். நான் வந்து முன்னாடி வந்து நிற்க நின்று பேசுறதுக்கே கொஞ்சம் இது பண்ணுவேன். ஸ்கூல்லையுமே முன்னாடி கூப்பிடுவாங்க, வரமாட்டேன். லீடராக இருக்கிறது எனக்கு ரொம்ப இது. ஸ்கூல்லேயும் லீடரா லீடராக இருந்ததே கிடையாது. நான் இருக்கும் இருக்கவும் இல்லை. இன்னைக்கு நான் அந்த ஒரு டீமுக்கு லீடருன்ற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சூப்பராக நடத்துனீங்க. எனக்கு தெரியாத விஷயங்களை நான் இன்னைக்கு ரொம்ப கற்றுக்கிட்டேன். சூப்பராக இருந்துச்சு. nellai life thanks.
ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. இந்த டே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. என் லைஃப்ல கண்டிப்பா அந்த டே நான் மறக்கவே மாட்டேன். பேரண்ட் எனக்கு ப- நிறைய அட்வைஸ் கொடுக்கறத விட இவங்க நிறைய எனக்கு அட்வைஸ் கொடுத்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப இதா இருந்துச்சு. ஆர்ட்ஸ்ல வந்து டான்ஸ் அதெல்லாம் இருக்குமான்னு எனக்கு உண்மையிலேயே தெரியாது. உண்மையிலேயே இதெல்லாம் இன்னைக்கு தான் நான் கத்துக்கிட்டேன். இவ்வளவு காலேஜ்ல எங்களை வெளியே கூட்டு போயிருக்காங்க. உண்மையிலேயே நான் நிறைய விஷயம் இன்னைக்கு நான் கத்துக்கிட்டேன். ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ஸோ அதனால என் ஃப்ரெண்ட்ஸுக்காண்டியோ எனக்காண்டி எல்லாத்துக்கும் வந்திருந்தாங்க இவங்க. என் ஸ்கூலை வேற ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வேற சொன்னாங்க. ஸோ என் ஸ்கூல் சார்பாக, என் சார்பாக, எல்லாரும் சார்பாகவும் நெல்லை லைஃப்க்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
Thank you.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. யார்ட்டையுமே புதுசாக பேசுகிற மாதிரிலாம் தெரில. எல்லாருமே நம்ம கூட ப பழகுற ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப ஜாலி டைப்பாக இருந்தாங்க. Nellai Life இன்னொரு திருப்பம் வருமா என் லைஃப்லன்னு நான் வந்து இன்னொரு திருப்பம் ஆர்வமாக தான் இருப்பேன். கண்டிப்பாக நானும் அதில் ஜாயின் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் வந்து இப்போ எனக்குலாம் வந்திருக்கு. சோசியல் ஒர்க்னா சும்மா ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறது தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுலேயே இவ்வளோ ஒரு டிபார்ட்மெண்ட் அதெல்லாம் இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது. இதெல்லாம் தெரிய வச்ச நெல்லை லைஃப்க்கு ரொம்ப thanks.
My name is Tariq. நான் வந்துட்டு nellai life பற்றி சொல்லணும்னா என்னன்னா, வந்த உடனே நான் கொஞ்சம் எரிச்சப்பட்டேன். ஃபர்ஸ்ட் என்னடா இவங்க இப்படி வர்றாங்களே, சரி ஆயிட்டு ஏதோ சொல்ல போறாங்க அப்படின்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு வந்து மோட்டிவேஷன் பண்ணும்போது எனக்கு ஓ இப்படிலாம் பேச முடியுமா, ஓ இப்படிலாம் பண்றாங்க அப்போ எனக்குள்ள ஒரு எனர்ஜி வந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் மாத்திரைன்னு ஒருத்தவங்க வந்தாங்க சார். அந்த அந்த சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் அதுல நான் நல்லா டெப்தா போய் சொன்னாங்க. அதனால நான் நிறைய புரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாம நம்ம இன்னொரு சார் வந்தாங்க. இன்னொரு சார் வந்து இடையில இடையில சாக்லேட் அந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா இன்னும் அடுத்து நம்ம பதில் சொல்லணுமே, அடுத்து நம்ம பதில் சொல்லணும், எல்லாருமே முன்னாடி வந்தாங்க. இப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தி சொன்னான் என்னன்னா, நான் வந்து லீடரா இருந்தேன்.
நான் வந்து லீடரா இருக்கும்போது அஹ் நான் வந்து இந்த மாதிரி பண்ணது கிடையாது. ஆனா நான் அப்படி செய்யும் போது அவங்களுடைய ஒரு மோட்டிவேஷன் வந்து அவங்க முன்னாடி வந்தாங்க. நான் உண்மையா சொல்றேன், நான் இத்தனை வருஷமா இந்த ஸ்கூல்ல இருக்கேன், நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன். இந்த இந்த இந்துமதினு ஒரு பொண்ணு வந்திருக்கா, இந்துமதினு ஒரு பொண்ணு முன்னாடி வந்தா அது எனக்கு பெரிய ஆச்சரியம் கிடையாது. இந்த சத்யா, அதுக்கப்புறம் அந்த கூட இருந்து பிரபான்னு ஒருத்தவங்க வந்தாங்கல்ல, அவங்களாம் இது வரைக்கும் நான் ஒரு தடவை கூட நான் முன்னாடி வந்து பேசி பார்த்ததே கிடையாது. அவங்க எப்படி முன்னாடி வந்தாங்கன்னா எனக்கு ஆச்சரியமே. அவங்க எப்படி பேசுறாங்க, இப்படிலாம் பேசுவாங்களான்னா இப்ப நான் இப்ப பார்த்ததே அப்படிதான். nellai nellai லைஃப்க்கு ரொம்ப thanks. அது மட்டும் இல்லாம அதுல இருந்து வந்த எல்லா அண்ணனுக்கும் thanks.